எந்த தலைவலிகள் ஒரு பாரதூரமான பிரச்சனை அல்லது சீரியஸ் அண்டர்லைங் கோஸ், அதுக்கு பின்னால ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும், அத உடனடியாக அணுக வேண்டிய தேவைகள் இருக்கும்.
உங்களோட லைட்டை பார்க்கல, கண்ணால் லைட்டை பார்க்கல, உங்களுக்கு லைட்டை பார்க்க கண் கூசுமா இருந்தால், அதோட காய்ச்சல் தலையடி எல்லாம் இருக்கும் என்றால் நீங்கள் வந்து உடனடியாக ஒரு வைத்தியசாலை அணுகுவது நல்லது.
நான் இன்றைக்கு ஃபுட்பால் மேட்ச் பார்த்து கொண்டிருந்தேன். ரெண்டாவது கோல் அடிக்கல எனக்கு ஒரு ஹெடேக் வந்த டாக்டர். அப்ப இது வந்து எங்களுக்கு சொல்லும் it's a sudden onset. அவர் அந்த பாயிண்ட வடிவா சொல்லுவார். அப்படி வர்ற ஹெடேக் ஒரு நார்மல் ஹெடேக் இல்லை. அத
முந்தி பேனோலுக்கு போன தலையடி வந்து இப்போ போகுது இல்லையா, அல்லது வந்து ஒரு அரை மத்தியாலம் ஒரு மத்தியாலம் போகிற தலையடி வந்து இப்போ மத்தியால கணக்கில் கூட இருக்குதுண்டா, அல்லது அந்த தலையடி நீங்கள் தலையடி கேட்கல வந்து நீங்கள் ஏதாவது நடந்து போய்க்கல வந்து தலையடி கூடுமா இருக்குமெண்டா, அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாங்கள்
ஹெடேக் வித் ஃபீவர், அதாவது தலையிடியோட காய்ச்சல் இருக்குமெண்டா அது மூல காய்ச்சலா இருக்கலாம்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ வைத்தியர்களும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையும் இணைந்து வழங்கும் நிகழ்ச்சி ஆரோக்கிய வாழ்வு. தலைவலி உள்ள நோயாளியை எப்படி அணுகுவது என்ற தலைப்பில் பேச இருக்கிறோம். How to approach a patient with a headache என்பது இன்று நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு. அந்த தலைப்பில் பேசும் நோக்கில் இரண்டு மருத்துவர்கள் எங்களோடு இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். டாக்டர் டி ஸ்ரீஹரன் மற்றும் டாக்டர் பி புஷ்பகுமார் ஆகியோர் இன்று எங்கள் சிறப்பு கருத்தாளர்களாக இணைந்து கொண்டு இந்த தலைவலி பற்றிய விவரங்களை முதலில் பேச இருக்கிறார்கள் என்பதை சொல்லுகிறோம். தலைவலி என்று சொல்லுகிற போது பலவிதமான பொருள் எங்களுக்கு வரும். விதம் விதமான தலைவலிகள் இருக்கின்றன என்பதை நேயர்களும் அறிவீர்கள். எல்லா தலைவலிகளுமே ஒரே மாதிரியான தலைவலிகளாக இருப்பதில்லை. அந்த வகையில் தான் தலைவலியில் எத்தனை தலைவலிகள் என்ற ஒரு உபதலைப்பை வேண்டுமானால் இணைத்துக் கொள்ளலாம் என்றும் நாங்கள் நினைத்தோம். அந்த வகையில் மருத்துவர்கள் இணைந்து கொண்டு இந்த தலைவலிகள் பற்றி பேச இருக்கிறார்கள். தலைவலி என்று சொல்லுகிற போது இந்த வாழ்வியல் சார்ந்த தலைவலிகள் பல உண்டு. உணவு சரியான முறையில் உட்கொள்ளாமை, உடற்பயிற்சிகள் இல்லாதிருப்பது, மூட்டு வலி மற்றும் இந்த தசை வலி போன்றவற்றால் வருகிற அந்த தலைவலி இருக்கிறது, அழுத்தம் காரணமாக வருகிறது, அதிகம் நீர் குடிக்காமல் நீர் குறைந்து உடலில் போகிற போது வருகிற தலைவலி என்று வேறுபட்ட தலைவலிகள் இருக்கக்கூடும். இவை தொற்றாத தலைவலிகளாக இருக்கும். அதே நேரத்தில் சில மருந்துகளை பயன்படுத்துகிற போது வருகிற தலைவலிகளை பற்றியும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். உடலில் ஏற்படுகிற இந்த சுரப்பிகளில் ஏற்படுகிற மாற்றங்கள் கூட சில தலைவலிகளை கொண்டு வரும் என்று கண்டு கொண்டிருக்கிறோம். தடிமன் வருகிற போது அல்லது சைனஸ் என்று சொல்லப்படுகிற இந்த மூக்கடைப்பு சார்ந்த அந்த சுரப்பி ஏற்படுகிற சில விவகாரங்களும் கூட தலைவலியாக எங்களுக்கு மாறக்கூடும். உண்ணாமல் இருப்பது என்பது ஒன்று, ஆனால் சில வகையான உணவுப் பொருட்கள் சிலருக்கு தலைவலிகளை கொடுப்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இவ்வாறே போதை தரும் பொருட்கள் கொடுக்கிற தலைவலி ஒன்று இருக்கிறது. இது தான் தவிர வேறுபட்ட மருத்துவம் சார்ந்த தலைவலிகளும் இருக்கின்றன என்று ஒரு மருத்துவ பின்னணி கொள்ளாத ஒருவனாக நான் தலைவலிகள் பற்றி யோசிப்பேன். அந்த தலைவலிகள் பொதுவான தலைவலிகளாக இருக்கிற போது இவை எப்படி எங்களுக்கு ஒரு தீர்க்க வேண்டிய அல்லது தீர்க்கப்பட வேண்டிய தலைவலிகளாக இருக்க போகின்றன என்பது பற்றி பேசும் நோக்கில் நாங்கள் இரண்டு மருத்துவர்களை இணைத்துக் கொண்டு பேச இருக்கிறோம். அந்த வகையில் அந்த மருத்துவர்களை இப்போது நேரலையில் இணைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடன் இணைந்திருப்பவர்கள் டாக்டர் புஷ்பகுமார் பூரணலிங்கம் மற்றும் டாக்டர் டி ஸ்ரீஹரன் ஆகியோர். மருத்துவர்களை அன்போடு வரவேற்று இணைத்துக் கொள்கிறோம். டாக்டர் ஸ்ரீஹரன், புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கமும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சிறப்பு. அதே போல டாக்டர் பத்மகுமார், அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்கள் நேயர்களுக்கு மீண்டும் உங்களை அறிமுகம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி. வாருங்கள், வணக்கம்.
வணக்கம் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
சிறப்பு. சிறப்பான குரல் ஒலியுடன் இன்று இரண்டு பேரும் இணைந்திருக்கிறீர்கள். டாக்டர் ஸ்ரீஹரன், நான் உங்களிடமிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு நான் டெக்னிக்கல் என்று சொல்லப்படுகிற ஒரு சராசரி மனிதன் தலைவலி என்று பார்க்கிற போது விதம் விதமான தலைவலிகள் இருக்கும். இந்த ஆங்கிலத்தில் ஹெடேக் என்றும் தமிழில் தலைவலி அல்லது தலையிடி என்று சொல்லப்படுகிற அந்த விடயத்தை விட்டுவிட்டு இவை காரணமாகத்தான் அது வரும் என்று நம்புகிறேன். தலைவலிகள் தொட்டாத தலைவலிகள், தொற்றுகிற தலைவலிகள், தானாக வருகின்ற, நாங்களே ஏற்படுத்திக் கொள்கிற மருத்துவ ரீதியிலான என்று 1000 தலைவலிகள் இருக்கும். இந்த தலைவலிகள் பற்றிய ஒரு சிந்தனை ஒரு இளம் மருத்துவருக்கு வருகிற போது அந்த மருத்துவருக்கும் ஐயோ என்ற ஒரு தலைவலி இருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது தலைவலி பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்ல போகிறீர்கள். ஆசையுடனும் அன்புடனும் இந்த தலைப்பை பற்றி பேச நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டு தொடங்குகிற போது இது பற்றிய ஒரு தெளிவு இருப்பதும் சிறப்பு. ஆங்கில கலாச்சாரத்தில் சொல்வார்கள், இந்த புது வருடம் பிறக்கிற போது நிறைய குடித்து விட்டு ஒரு ஹேங் ஓவரில் இருப்பவர்களுக்கும் தலைவலி இருக்கும் என்று. அந்த விடயங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உங்கள் தலைவலியிலிருந்து ஆரம்பிப்போம். சொல்லுங்கள் ஸ்ரீ, தலைவலி.
வணக்கம்.
இந்த வானொலி கேட்டுக்கொண்டிருக்கும் மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதே நேரம் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கமைத்து வழங்குவதற்கு அனுசரை வழங்கும் யாழ்ப்பாண மருத்துவ பீட பழைய மாணவ டாக்டர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு எடுத்த இந்த டாபிக் தலைவலி, ஹெடேக்ஸ் என்று சொல்றது. எங்களுடன் கலந்து உரையாட வந்திருப்பவர் ஒரு senior emergency physician doctor Pushpakumar. வணக்கம் புஷ்பகுமார்.
வணக்கம். வணக்கம் ஸ்ரீ.
இந்த தலைவலி பாலா அண்ணன் நீங்க வலு நுணுக்கமாகவும் வலு அழகாகவும் சொன்னீர்கள். அதாவது வந்து இந்த தலைவலி வந்து ஒரு பொதுவான பிரச்சனை, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒரு ஜூனியர் டாக்டர் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில பாஸ் பண்ணி ஜூனியரா வரைக்குள்ள அவர் ஒரு பிராக்டிஸ் வச்சிருக்கிறார், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாருன்னு ஒரு ஆர் தலைவலின்னு வந்தா அவருக்கு ஒரு பெரிய ஒரு தலைவலியா அது இருக்கும். ஏனென்றா இதுக்கு ஒரு 50-60 காரணங்கள் இருக்குது, பல வகையான காரணங்கள் இருக்குது.
ம் ம் ம்
அப்ப அதுல சில காரணங்கள் உயிரை கொண்டு போற காரணங்கள். அப்ப அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் மிகவும் கஷ்டப்படுவார். இது சீரியஸான அல்லது உயிர் ஆபத்தான ஹெடேக்கா அல்லது ஒரு சாதாரண ஹெடேக்காண்டு தலைவலியாண்டு. அப்ப அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே நேரத்துல இந்த பலவகைப்பட்ட தலைவலி இருக்குது. இதை கேட்கிற மக்கள் அல்லது கேட்கிற எங்களுக்கு வடிவாக பூரணமாக ஒரு விளக்கம் வேணும். எந்த தலைவலிகள் ஒரு பாரதூரமான பிரச்சனை அல்லது சீரியஸ் அண்டர்லைங் கோஸ், அதுக்கு பின்னால ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும், அத உடனடியாக அணுக வேண்டிய தேவைகள் இருக்கும். பொதுவா நாங்கள் எங்கள் 20-25 வருட மருத்துவ பின்னணியில நாங்க பார்க்கிறோம், சில நேரங்கள்ல ஒரு சாதாரண தலைவலிக்கும் ஆக்கள் ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு போவினோம். அவையிலுமே அதை போக தேவையில்லை, அது ஒரு ஃபேமிலி டாக்டர்ஸுக்கு போகலாம், அதை ஆறுதலா உடனடியாக போக தேவையில்லை. அதே நேரம் ஒரு கடுமையான உயிராபத்து ஏற்படக்கூடிய தலைவலிக்கு அவையில் வீட்டிலேயும் இருப்பின் நம்ம கொஞ்சம் நேரம் பார்த்து போவோம், பனடோலை போட்டுட்டு அல்லது எதுவும் நிவாரணியை போட்டுட்டு அல்லது ஏதாவது ஆயுர்வேத மருந்துகளை செய்துட்டு இரவுல வர்ற தலைவலிக்கு விடிய போவோம் என்று இருக்கிற ஆக்கள் கூட. அதுல இந்த சில தலைவலிகள் எங்களுக்கு உயிரை கொண்டு போற தலைவலிகள், அதாவது நீ பாலாண்ணேமா முதல் கதை கேட்க சொன்னவர், சில தலைவலிகள் எங்கள் தலை விதியை நிர்ணயிக்கிற தலைவலி. அப்ப நாங்க இன்றைக்கு கூடுதலாக கதைக்க போறது எல்லாத்தையும் கதைச்சாலும் எப்படி அணுகுவது என்று. ஏனென்றா பல காரணங்கள் இருக்கு. அதுல உயிராபத்த காரணமும் ஒளிஞ்சிருக்கும். அப்ப ஆனா அது பிரசன்ட் பண்ணிக்கல தலைவலியா தான் பிரசன்ட் பண்ணும், ஒரு ஹெடேக்கா தான் பிரசன்ட் பண்ணும். ஆகவே அப்ப டாக்டர் புஷ்பகுமாரன் நான் முதல் கேட்கிறது, இந்த தலை விதிய நிர்ணயிக்கிற தலை இடிய, அதாவது சீரியஸான தலை இடிய எப்படி கண்டுபிடிக்கிறது, அல்லது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் எப்ப எந்த வகையான தலைவலிக்கு உடனடியாக எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட், அதாவது உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும், அது எந்த வகையான குணங்குறிகள் அந்த தலைவலியில அதோட சேர்ந்து இருக்கும் என்றதையும், என்னென்ன காரணங்களால இது வர்றது, அதாவது வந்து தலைவிதியை நிர்ணயிக்கிற அந்த தலைவலியை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல இயலுமா புஷ்பகுமார்?
நன்றி நன்றி ஸ்ரீகரன், நன்றி பாலான. தலை விதியில நிர்ணயிக்கிற தலைவலி என்ன அப்படியோ அவ்வளவு பெருசா ஒன்றும் இல்லை. ஆனா தலைவலியே வந்து ஒரு ஆக்களுக்கு ஒரு காமன் சிம்டம் எல்லாத்துக்கும் தலைவலி
இல்ல நான் அதை ஏன் சொன்னான் புஷ்பா வேண்டாம், தலைவிதி அந்த தலைவலிக்கு உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போவாட்டி நாங்க இருக்க மாட்டோம்ன்றதுதான்.
இல்ல. ஓ
ஓகே.
ஆனால் தலைவலி இப்ப இதுல வந்து பனிக் மோடு கொண்டு போறது இந்த நிகழ்ச்சியில நோக்கம் இல்லை. தலையடி வந்து எல்லாத்துக்கும் தலையடி வரும். உங்களுக்கு காய்ச்சல் ஒரு வைரல் சிம்டம் தான் தலையடி வரும். ஆல்கோஹாலை குடிச்சு இருந்தாலும் தலையடி வந்து ஒரு சரியான காமன் சிம்டம் எல்லாருக்கும் வரும், எல்லா நேரத்திலையும் வரும். நாங்கள் என்ன அறியணும் வேண்டாம். அப்ப எல்லா நேரத்திலையும் போய் வைத்தியட்டானு இல்லாது, ஜெனரல் ப்ராக்டிஷனர்டையும் போயிடாது, எமர்ஜென்சிக்கும் போயிடாது, கொரோனா பெரிய யோசனையும் இல்லை. அங்க போய் 10 வருஷம் இருந்தா இப்போ அங்க 10 மணித்தியாலம் இருந்தால் அங்க இருக்க ஒரு தலைவலி வரும் கூட. ஆகவே நான் என்னத்தை கூட உங்களுக்கு ஒரு அளவுக்கு சொல்ல விளக்க வாரேன்னா, என்ன விதமான தலைவலிகளுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடே உங்களுக்கு ஒரு பொறி தட்டணும், இந்த தலைவலி சாதாரண தலைவலியா இருக்காது, நாங்கள் இதை பற்றி கொஞ்சம் வைத்தியர் அணுகணும் அல்லது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் அணுகணும் என்ற சில சில சமிக்கையில மட்டும் சில சிம்டம்ஸ் வந்து நாங்கள் சொல்லலாம். அதை நீங்களே பிடிக்கலாம். அப்ப தலைவலி ஜென்ரலா தலைவலி என்பது 100க்கு 80 பேர் எல்லாருக்கும் தலைவலி வரும். ஏதோ ஒரு கட்டத்துல வந்து கொண்டே வரும், போகும் வரும் போகும். இந்த தலைவலி எப்ப நாங்கள் அதை பற்றி கூடுதலாக கவனம் எடுக்கணும்னா, முதலாவது வந்து இந்த தலைவலி வந்து இருந்தா போல வந்தா, இப்ப எல்லாருக்கும் சில ஆட்களுக்கு தலைவலி தலையடிக்கு பழக்கப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு விதம் வரும், சில ஆட்களுக்கு 2 கிழமைக்கு ஒரு தலைவலி வந்து கொண்டே இருக்கும், சில ஆட்களுக்கு அதுக்குரிய டயக்னோஸும் இருக்கும். நீங்கள் சும்மா ஒரு உங்களுக்கு வழக்கமா தலைவலி வார இல்லை, ஒரு ரீசனும் இல்லாம இருந்தா சடன் ஆன்செட் சொல்றது. அதாவது தலைவலி உங்களுக்கு இவ்வளவு நேரத்தில் இருந்தா போல நீங்க படுத்து இருந்த நீங்கள் ஏதோ வேறு செய்து இருந்தீங்க, இருந்தா போல யாரோ ஒரு பெரிய சம்மட்டியால் அடிச்ச மாதிரி இருக்கும்.
அப்படியான ஒரு தலைவலி வரைக்கும் வந்து நீங்கள் கட்டாயம் எல்லாரும் கொஞ்சம் யோசிக்கணும். அது வந்து சொல்றது அது வந்து உங்களோட வாழ்க்கையில நீங்கள் இதுக்கு முதல் பார்க்காத ஒரு சிவியரான தலையடியாக இருக்கு. இருந்தா போல ஒரு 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 நிமிஷத்துல வந்து நீங்கள் சிரிச்ச காய்ச்சல் இருக்கு, அல்லது ஒரு அநேகமா வந்து ஏதாவது வேலை செய்து கொண்டு கேட்கறதான அது பேரமான வேலை செய்து கொண்டு இருக்கிறியா, ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தா போல யாரோ உங்களுக்கு ஒரு பின்னால் சுற்றியெல்லாம் அடிச்ச மாதிரி ஒரு உணர்வு வந்து இருந்தா போல ஒரு தலையடி. அந்த தலையடியில் அதை நாங்கள் தண்டர் கிளாப்பிங் ஹெடேக்குன்னு சொல்லுவோம், ஹெடேக்குன்னு சொல்லுவோம். அப்படியான ஒரு தலையடி வந்தால் நீங்கள் நிச்சயமா வந்து நீங்கள் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் அணுகிறது நல்லா. ரெண்டையிலும் பார்க்க நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிடுறது நல்லா. ஏன் அது நான் முக்கியமாக நீங்கள் போகணும்னு சொல்றேன்னா, அநேகமான அப்படியா தலைவலிக்கு வந்து முழு முதற் காரணமாக உங்களுக்கு நாங்கள் சொல்றோம் ஒரு உங்களோட மூளைக்குள்ள வந்து ஒரு ஒரு இருந்தா போல சடுதியா வந்து உங்களோட பிரெயின்ல ஒரு ப்ளீட் வந்தா, ஒரு ரத்த போக்கு வந்தா இப்படித்தான் அந்த தலையடி உங்களை ப்ரெசென்ட் பண்ணும். இருந்தா போல ஒரு பிரச்சனையும் இல்லை அந்த பிரெயினுக்கு இருந்தா போல ரத்த போக்கு வேகமா இருந்தால் உங்களுக்கு இந்த தண்டர் கிளாப்பிங் ஹெடேக் ஒரு சடன் ஹெடேக் சரியான சிவியரா இருக்கும். அதோட சின்ன நேரத்தில் நீங்கள் சின்ன சக்தி வாரமாக இருக்கும், சில வேற தலை சுத்து வாரமாக இருக்கும், சில நேரம் வராமையும் இருக்கும். ஆனால் இருந்தா போல ஒரு தலையடி வந்து வேண்டாம், நீங்கள் கட்டாயம் இதுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்ற போல அது என்றால் அதுக்கு வந்து அதை வந்து நாங்கள் பிற்போட இயலாது. சில பேர் யோசிக்கிறாளே கூடுதலாக இது வெஸ்டர்ன் வேர்ல்டு நாங்கள் இப்படி நாங்கள் ஓப்பனாக சொல்லலாம், கூடுதலாக என்ன நடக்கிறதுனா கூடுதலாக ஹெவி ஸ்ட்ரெஸ் இல்லை இதை யங்ஸ்டர் இது வந்து இளமாக்களுக்கும் வேணும். கூடுதலாக நாங்கள் பார்க்கிறோம்னா சில நேரத்தில் வந்து இரவு நேரத்தில் அந்த பாலியல் கல்வியில் ஈடுபட்டு கொண்டு கேட்கல ஒரு ஹெவி ஹெவி ஸ்ட்ரெஸ் ஆக்ட் அது அந்த நேரத்தில் வரும். அவன் என்னடாண்டு விடியத்தான் வருவினம் கொஞ்சம் மாறல பொறுத்து. சில நேரத்தில் அந்த நேரத்தில் வரைக்கும் வந்து சில நேரம் தாமதமான ஒரு ப்ரெசன்டேஷனாக இருக்கு. ஆகவே இப்படியான ஒரு ஹெடேக் வரைக்கும் வந்து அது உங்களுக்கு என்ன நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்னால் அது வந்து உங்களோட பிரெயினுக்குலாம் ப்ளீடாக இருக்கு. ப்ளீடண்டு இல்லை, ஆனால் ப்ளீடாக இருக்கிறதுக்குரிய பாசிபிலிட்டி கூட. நீங்கள் எப்படி நாங்கள் அதை இல்லை என்று உறுதிப்படுத்தலாம் என்றால் நீங்கள் வந்தால் நாங்கள் சில ஸ்கேன்ஸை செய்து வேறு சில பல டெஸ்ட்டை செய்து தான் நாங்கள் இல்லை என்று உறுதிப்படுத்துவோம். அப்போ அப்படியான ஒரு ஹெடேக்கு நீங்கள் உடனடியாக ஆம்புலன்ஸை கூப்பிடுற அளவுக்கு சீரியஸான ஹெடேக்குன்னா அது. வேற வேற சில தலையடிகளோட அதோட சேர்ந்த சில சிம்டம்ஸ் வரைக்குள்ள நீங்கள் சில நேரத்தில் வைத்தியசாலையை அணுகிறது வந்து மிகவும் சாலச்சிறந்ததாக இருக்கும். அதுல முக்கியமா உங்களுக்கு தலையடி வந்துட்டு சன்ன வரையில சரி இந்த காலமேந்து ஒரு மாதிரி வந்தது வந்திருந்தா போல உங்களுக்கு இருந்தா போல பார்வையில மங்கலா இருக்குது, அல்லது உங்களோட கதை ஒரு மாதிரி இருக்கு, கதைக்கு எல்லாமே இருக்கு, அல்லது உங்களோட ஒரு பக்கம் பல மேல பக்கமோ அல்ல பக்கமோ உங்களோட கையோ காலோ கொஞ்சம் வீக்கா இருக்கண்டால், ஏதாவது நியூரலாஜிக்கல் சிம்டம்ஸ் இருக்கண்டால் அதுவும் வந்து ஒரு பாரதூரமான நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு இடைக்கா இருக்கு, தலையடியா இருக்கு. அப்ப இந்த தலையடியோட சில சில அதோட சில அடிஷனல் ஃபீச்சர்ஸும் வரைக்கல நீங்கள் ஜெனரல் உங்களோட ஜிபிட்ட போகாமல் நீங்கள் வைத்தியசாலைக்கு எமர்ஜென்சிக்கு வருவது நல்லது. நான் சொன்னோம் நீங்கள் ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதே நல்ல விஷயம். இது வந்து சில நேரத்தில் இதுவும் சில நேரத்தில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இன்ட்ராக்ரனியல் ப்ளீட் ஒரு இரத்தப்போக்காக இருக்கலாம். இது முக்கியமாக இருந்தால் எங்கண்டையில அநேகமான பேர் வந்து இந்த காலத்துல வந்து கன பேர் வந்து ஏதோ சில பல காரணங்களுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக கன பேர் வந்து பிளட் தினர்ஸோட இருக்கிறார். அதாவது குருதியை வந்து குருதி அந்த குருதி
உரைய செய்யாத.
உரையிற தன்மையை குறைக்கிற மருந்துகள்லாம் கன பேர் இருக்கணும் வேற வெவ்வேறு காரணங்களுக்காக. ஸோ அப்போ எங்களுக்கு வந்து குருதி உரையிறது வந்து தன்மை வந்து அநேகமான பேர் இந்த மருந்து எடுக்கிறார்கள் இன்னும் கவனமாக இருக்கும். இரண்டால் வந்து அவை சாடை எங்கள் வழக்கமாக ஒருவருக்கு சாடையாக குருதி ரத்தப்போக்கு ஏற்படுத்தால் உடனே வந்து எங்களுடைய இயற்கையிலே வந்து உடனே அதை நிப்பாட்டும், அதை உரைய பண்ணி நிப்பாட்டும். அப்ப இப்படியான மருந்துகள் உள்ளாக்களுக்கு வந்து அப்படி உரையிற தன்மை குறைவு. அப்படியான ஆட்கள் இன்னும் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு தலையடி வந்து அதோட வந்து கைகால் வழங்க போறது அல்லது சின்ன ஒரு வீக்னஸ், கண்ணில பார்வை மங்கி போறது அல்லது பேச்சில சாடையான வித்தியாசங்கள் இருந்தால் அப்படியான ஹெடேக்கும் வந்து நீங்கள் வந்து வீட்டை இருக்கக்கூடாது. அது இரவோ பகலோ ஆம்புலன்ஸை கூப்பிடவோ ஒரு லெஜிட்டிமேட் ரீசன். மூன்றாவது நாங்கள் பார்க்கறது வந்து இந்த தலையடியோட இன்னும் பிற இப்போ உங்களுக்கு தலையடியோட காய்ச்சல் இருக்குன்னா இது கொஞ்சம் சிக்கலான விஷயம். என்றால் எப்படித்தான் நாங்கள் எல்லா அந்த வைரல் ஃப்ளூவுக்கும் தலையடி வந்தால் காய்ச்சலும் வரும். ஆனால் இந்த தலையடியோட காய்ச்சலோட இன்னும் சில ஃபீச்சர்ஸ் என்னென்றால் உங்களோட கழுத்து நோகுமா இருந்தால் முக்கியமா வந்து நீங்கள் கழுத்தை முன்னுக்கு பின்னுக்கு அசைச்சு பார்க்கல அசைக்கல அளவுக்கு கழுத்துல ஒரு நோய் இருந்தால் நாங்கள் ஒரு சின்ன ஒரு அதோட உங்களோட லைட்டை பார்க்கல கண்ணால் லைட்டை பார்க்கல உங்களுக்கு லைட்டை பார்க்க கண் கூசுமா இருந்தால் அதோட காய்ச்சல் தலையடி எல்லாம் இருக்கும் என்றால் நீங்கள் வந்து உடனடியாக ஒரு வைத்தியசாலை அணுகுவது நல்லது. ஏன்னால் வந்து அது வந்து ஒரு இன்ட்ராக்ரைல், அதாவது தலையில வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறியா இருக்கலாம்.
இதுவும் ஒரு பாரதூரமான தலையடி வந்து நீங்கள் ஒரு 5-6 மாத்தியாத்துக்குள்ள இப்படி வந்து இப்படியான சிம்டம் தான் நீங்கள் ஒரு வைத்தியசாலை அல்லது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் அணுகுவது நல்லா. ஏன்னா நீங்கள் இதோட நீங்கள் உங்களோட ஜிபிட்ட போனாலும், இந்த நாளில் ஜிபி அப்பாயின்மெண்ட் இருக்கிறது கஷ்டம், அப்படியே போனாலும் அவர் உங்களுக்கு அவரால் கணக்கு செய்யலை. ஏன்னா அவருக்கு அங்கே அதை டயக்னோஸ் பண்ணுறக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கா, ஸ்கேன்ஸ் இருக்கா, இன்வேரியபிளி அவர் உங்களை ஒரு எமர்ஜென்சி தான் அனுப்புவார். அவை இப்படியானதுகளுக்கு வந்து நீங்கள் காலத்தை பின்போடாமல் இரவு தானே காலம் போகுமென்று பார்க்கலாம். ஒரு என்ன தலையடிக்கும் ஒரு பேனடோலை போட்டு பார்க்க நல்லந்தான். ஆனால் இப்படியான இதுகளுக்கு வந்து பேனடோல் பெருசாக வேலை செய்யாது. நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்து அங்கே ஒரு வைத்தியரை சந்திச்சு நேராக கதைச்சு அவர் வந்து உங்களை பரிசோதிச்சு அது தேவையான டெஸ்ட்டை செய்து அது இல்லை என்று ப்ரூவ் பண்ணுறது நல்ல விஷயம். இதெல்லாம் அந்த உடனடியாக நீங்கள் வர வேண்டியது. சில ஹெடேக் வந்து காலங்காலமாக, சில வந்து காலங்காலமாக ஹெடேக் இருக்கும், தலையடி இருக்கும். அதில் வந்து முதன்மை சில சில தலையடிகள் வந்து காமனாக எல்லாருக்கும் இருக்கும். கபால குத்தணுவினம், டென்ஷன் ஹெடேக் கண்டும் அதில் பற்றி டாக்டர் ஸ்ரீதரன் மீண்டும் அதை கொஞ்சம் வடிவாக சொல்லுவார். சில ஹெடேக் வந்து உங்களுக்கு தலையடி வந்து தொடர்ந்து உங்களுக்கு தலையடி இருக்கும், வழக்கமாக வரும் போகும், நீங்கள் காலில் போடுவீங்க போகும், பேந்து வரும் பேந்து போகும், நீங்கள் அதை பெருசாக எடுக்கவே இல்லை. ஆனால் இருந்தா போல அந்த தலையடி வந்து முந்தி பேனோலுக்கு போன தலையடி வந்து இப்போ போகுது இல்லை என்ன, அல்லது வந்து ஒரு அரை மத்தியாலம் ஒரு மத்தியாலம் போகிற தலையடி வந்து இப்போ மத்தியால கணக்கில் கூட இருக்குதுண்டா, அல்லது அந்த தலையடி நீங்கள் தலையடி கேட்கல வந்து நீங்கள் ஏதாவது நடந்து போய்க்கல வந்து தலையடி கூடுமா இருக்குமெண்டா, அல்லது அந்த தலையடியோட பேர்ந்து காலம்படி அந்த தலையடி கூடவே இருக்கும், ஒவ்வொரு நாள் உங்களுக்கு பேக்கில் தலையடி இருக்குது. இப்படியான சில அறிகுறிகள் உங்களுக்கு காலப்போக்கில் இருந்தா, இது நான் சொல்ற ஒரு கிழமை 2 கிழமை ஒரு மாதத்துல இப்படியே தலையடி கூடுமா இருந்தா அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு என்ன சொல்றது, அது வந்து உடனடியாக ஒரு அளவுக்கு உடனடி என்று சொல்லாட்டியும் அதை வந்து நாங்கள் பார்க்கணும், அதை பற்றி நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அதை நாங்கள் அப்படியே விடையிலாது. என்றால் அது வந்து சில நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தலைக்குள்ள ஒரு சின்ன கட்டியா இருக்கலாம். கட்டி வந்து எல்லா கட்டியும் கேன்சரா இருக்கணும் இல்லை, ஒரு கட்டியா இருக்கலாம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளருதுன்னு அர்த்தம். இல்லை, அது வளர்ந்து உள்ளுக்குள்ள தலையில உள்ள மூளைகளுக்கு மூளை அதை சுற்றியுள்ள இடங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்கல இப்படியான சிம்டம்ஸ் இப்படியான அறிகுறிகள் வர பார்க்கும். அப்ப இப்படியான நேரத்துல வந்து நீங்கள் ஜிபிட்டே போகலாம், அவரும் உங்களுக்கு சிடி ஸ்கேன் அதில் ஆர்கனைஸ் பண்ணுவார், அல்லது நீங்கள் நேராக எமர்ஜென்சிக்கும் வரலாம். என்னால் அங்கேயும் வந்து நாங்கள் அங்கேயும் வந்து நாங்கள் சில டெஸ்ட்டுகளை செய்து பார்த்தால் தெரியும் இது என்ன விதமான தலையடி என்று. இதை விட வந்து சில தலையடிகளுக்கு வந்து இன்னும் சில சீரியஸான காரணிகளுக்கு தலையடிக்கு நான் அந்த ஏழுமான வரையும் ஒரு கால் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு தர பார்க்குறேன்.
டாக்டர் பத்மகுமார், இந்த இடத்தில் நீங்கள் சொன்ன விடயங்களை ஒரு முறை தொகுத்து விட்டு போகலாம். டாக்டர் ஸ்ரீஹரன் அதை செய்வது நல்லது என்று நம்புகிறேன். அதாவது தலையில ஒரு ஏதோ ஒரு வளர்ச்சியோ ஏதோ ஒரு குருதி கசிவோ அல்லது ஒரு ஸ்ட்ரோக் வருவதற்கான ஏதோ ஒரு பின்னணியோ இருக்கிற போது நீங்கள் முதலே சொன்னதை போல நாங்கள் ஒரு கடுமையான தலையடி இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு தான் எல்லாவற்றையும் பேச போகிறோம். தலையடி இப்போது வந்துவிட்டு நாளைக்கு போய்விடும் அல்லது பனடோலை போட்டு விட்டால் போய்விடும் என்று இல்லாத மிகவும் கவனமாக எடுக்க வேண்டிய தலைவலிகளும் இருக்கின்றன அல்லது தலையடி இருக்கின்றது என்பதை சொல்வதற்காகத்தான் அந்த ஆரம்பத்தில் முக்கியமான அவசரமாக கையாள வேண்டிய தலையடிகளை பற்றி சொல்கிறீர்கள் என்பது தெளிவு. இந்த விடயங்கள், அதாவது தொற்றாத நோய்களாக வருகிற அல்லது களைப்பு, உணவு, நொதியம் போன்றவற்றால் வராத ஏதோ ஒரு பிரச்சனைக்கான தெளிவான குணங்குறியாக இருக்கிற தலைவலிகள் பற்றி நான்காக பிரித்து சொன்னீர்கள். அதற்குள்ளும் உபபிரிவுகள் இருக்கின்றன. டாக்டர் ஸ்ரீஹரன், இது ஒரு முறை தொகுத்து விட்டு போவது நல்லது என்று நம்புகிறேன்.
ஓமோம் ஓமோம். அதாவது என்ன புஷ்பகுமார் என்ன சமரியா சொல்றேன்டா, தலைவலி பல வகையான காரணங்கள்ல இருந்தாலும் சில தலைவலிகள் வந்து சீரியஸான ப்ராப்ளம். அத உடனே நாங்க டாக்டர்கிட்ட அணுகாட்டி எங்களுக்கு உயிர் ஆபத்து ஏற்படுற சந்தர்ப்பங்கள் மிக கூட. ஆகவே அந்த தலைவலிகள் எப்படி இருக்கும் என்றுதான் இவ்வளவு நேரம் புஷ்பகுமார் கதைச்சவர். அதுல முதலாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சடன் ஒன்செட். அதாவது வந்து இப்ப எங்களுக்கு பொதுவா இந்த சீரியஸ் ஹெடேக், ப்ளீடிங் அல்லது ஒரு பாரதூரமான பிரச்சனையாக்கள் பொதுவா எங்களுக்கு வந்து சொல்றது, நான் இன்றைக்கு ஃபுட்பால் மேட்ச் பார்த்து கொண்டிருந்தேன், ரெண்டாவது கோல் அடிக்கல எனக்கு ஒரு ஹெடேக் வந்த டாக்டர். அப்ப இது வந்து எங்களுக்கு சொல்லும் it's a sudden onset. அவர் அந்த பாயிண்ட வடிவா சொல்லுவார். அப்படி வர்ற ஹெடேக் ஒரு நார்மல் ஹெடேக் இல்லை, அத பினைன் ஹெடேக் இப்படி வர்ற மற்றதால வர்ற ஹெடேக் இல்லை, அது ஒரு பாரதூரமான ஹெடேக். மற்றதாகவும் இருக்கலாம், ஆனா நாங்க அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை இல்லை என்று சொல்ல வேண்டும். அதாவது வந்து by we diagnose benign by excluding serious என்று ஆங்கிலத்தில் சொல்ற. அதாவது இப்படியாத சடனா வர்ற தலைவலி 99% வீதமானது சீரியஸ், ஒரு வீதமானது சீரியஸ் இல்லாம இருக்கும். ஆகவே நாங்க சீரியஸ் ஆனதை தடுக்கிறதுக்கு உடனடியாக ஹாஸ்பிட்டல்ல போய் சிடி ஸ்கேன் MRI செய்து அதை எக்ஸ்க்ளூட் பண்ண வேணும். அதான் முதலாவது. ஆகவே சடன் ஒன்செட்.
தெளிவா சொன்னார் டாக்டர் ஸ்ரீஹரன், அந்த நீங்கள் சொல்ல வந்த விடயத்தை நான் எனது பாணியில் வழங்கிக் கொண்டால், திடீரென்று வருகிற ஒரு தலையடி வந்தால் அது இலகுவாக நாங்கள் எடுத்துவிட்டு போய்விடக் கூடாது. அது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் என்ற ஊகத்தோடு போய் அப்படி ஒன்று இல்லை என்று மருத்துவ பரிசோதனையில் சொல்லும் வரை அதை ஒரு பிரச்சனையானதாக கருதுவதன் மூலம், ஆங்கிலத்தில் ஃபால்ஸ் பாசிட்டிவ் ஃபால்ஸ் நெகட்டிவ் என்றெல்லாம் சொல்வார்கள், அதற்குள் போகாவிட்டாலும் கூட அது முக்கியமான பிரச்சனை என்று நினைத்து கொண்டு போய் அதை இல்லை என்று மருத்துவர் சொல்லி எங்களை தெளிவாக விட்டாலே ஒழிய அதை ஒரு பாரதூரமான தலையடியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தலையடி அல்ல, வேறு ஒன்றின் குணங்குறி என்று சொல்கிறீர்கள். சொல்லுங்கள் ஸ்ரீ.
ஆமா, அதை நாங்க செகண்டரி ஹெடேக்னு சொல்லுவோம். அதாவது சடனா சிவியரா முந்தி ஒரு நாளும் வராம ஒரு ஹெடேக் வந்தா அது ஆல்மோஸ்ட் ஆல்வேஸ் ஒரு பாரதூரமான பிரச்சனையா தான் இருக்கும். ஆகவே நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணும். இரண்டாவது அவர் சொன்னவர், ஒரு ஹெடேக்கோட ஏதாவது அசோசியேட்டட், அதாவது சேர்ந்த குணங்குறிகள் இருக்குமெண்டா, உதாரணமாக ஒரு டபுள் விஷன், ஒன்று ரெண்டா தெரிகிறது, அல்லது அன்ஸ்டெடி கெயிட் என்றுவோம், நடக்கிறது கஷ்டமா இருக்கு, அல்லது கிருதி சுத்துற மாதிரி வேர்டைகோன்னு சொல்லுவோம், அல்லது ஸ்பீச்ல ஏதாவது தடக்கப்பட்டு தடக்கப்பட்டு கதைக்கிறது, அல்லது ஒரு நோஷ் வொமிட்டிங், திருப்பி திருப்பி வொமிட்டிங், இப்படியான அறிகுறிகள் ஒரு சிவியர் ஹெடேக்ல இருந்தா, ஒரு ஸ்கோர் பண்ணுனா ஒரு 8 out of 10, 8 கீழ் 10, 8 அவ்வளவு சிவியரான ஹெடேக்கோட ஏதாவது மற்ற காரணிகளும் சேர்ந்து இருந்தா நீங்க அதுக்கு உடனடியாக மருத்துவரை அணுக வேணும். அது ஏதாவது ஒரு காரணத்தால தான் அது வந்திருக்கும். மூன்றாவது அவர் சொன்னவர் ஹெடேக் வித் ஃபீவர், அதாவது தலையடியோட காய்ச்சல் இருக்குமெண்டா அது மூளைக்காய்ச்சலா இருக்கலாம். ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, மூளையை தாக்குற மூளைக்காய்ச்சலா இருக்கலாம். மூளைக்காய்ச்சலுக்கு உடனடியாக ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேணும். விதின் ஃபியூ ஹவர்ஸுக்குள்ள நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணும். அதே நேரத்துல அது வைரல் காய்ச்சலாகவும் இருக்கலாம், வைரஸாலையும் வைரஸால வர்ற ஹெடேக் வந்து பொதுவா ஓரளவு நாங்க அறிந்து கொள்ளலாம். ஒரு இருமல் இருக்கும், சோத்ரோட் இருக்கும், தொண்டை நோய் இருக்கும், உடம்பு உழைவுகள் அப்படி பொடி ஏக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுகளோட வர்ற வைரல் காய்ச்சலோட வர்றது வந்து வைரல் ஹெடேக். இந்த மூளை காய்ச்சல் வந்து மூளையை பாதிக்கிறது. அந்த இன்ஃபெக்ஷன் வந்தா கட்டாயம் உங்களுக்கு வொமிட்டிங் இருக்கும், சிவியர் ஹெடேக், வொமிட்டிங், அதோட போட்டோபோபியான்னு சொல்லுவோம், லைட்டை பார்க்க கஷ்டமா இருக்கும், கழுத்து நெக் ஸ்டிஃப்னஸ் சொல்லுவோம், கழுத்து இதா இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ட்ரௌசியா, எந்த மூளையை பாதிக்கிற இன்ஃபெக்ஷன் தானே, மூளையை பாதிக்கிறத அவங்களுக்கு ஒரு நெத்திர குணமா ட்ரௌசியா ஸ்லீப்பியாவும் இருப்பினா. அப்படியான ஹெடேக்கை மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா விதின் ஃபியூ ஹவர்ஸ்ல ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா தான் அது பாக்டீரியாவால வர்ற மூளைக்காய்ச்சல்ண்டா அல்லது சீரியஸா அவர் இறந்து விடுவினா. அப்ப அது ஒன்று.
அப்ப இப்படியான ஹெடேக் பொதுவாக நாங்க மிஸ் பண்ண மாட்டோம். ஆனா ஆக்கள் இப்ப உதாரணமாக செக்ஷுவல் ஆக்டிவிட்டி, உடல் உறவு கொண்டு வந்துருக்க சடனா ஹெடேக் வந்தா அவையில் அதை விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர போறது இல்லை. ஆனா அது இம்பார்ட்டன்ட். ஒரு நாளும் வராம ஒரு ஆக்டிவிட்டி செய்து கொண்டிருக்க சடனா ஹெடேக் வந்தா அது பாரதூரம். அந்த ஹெடேக் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இருக்குமுண்டா அது பாரதூரமான ஹெடேக், நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரத்தான் வேணும். ஏண்டா அது சடன் ஒன்செட். அப்ப திடீரென்று வர்ற எந்த ஒரு ஹெடேக்கும் until prove otherwise is serious problem. நாங்க முடிவு எடுக்கும் நினைக்கும் அது சீரியஸான தலைவலி என்று தான் நாங்க கருத வேணும். அதுதான் புஷ்பகுமார் மிக விளக்கமாகவும் வடிவாகவும் சொன்னார்.